Hi friends, welcome to my channel. கோதுமை மாவு, ரவை, காய்கறிலாம் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கப் கோதுமை மாவு, கால் கப் ரவை, கால் கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பழம், அரை கப் முட்டைக்கோஸ், ஒரு பச்சை மிளகா, ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் இந்த மாதிரி தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலக்கி வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் மாவு. தோசைகள் சூடு பண்ணிக்கலாம். தோசைகள் சூடானதும் எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். லைட்டாக மேலே எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ மாற்றி போட்டுடலாம். அடுத்த பக்கமும் நல்லா வெந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு. சட்னி தான் தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். காய்கறிலாம் ஆட் பண்ணியிருக்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.